தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த பொக்கிஷம் என்றால் அது sivaji ganesan தான். இவரின் நடிப்புக்கு ஈடு இணை எவரும் இல்லை என சொல்லும் அளவுக்கு நவரசத்திலும் பின்னி படலெடுப்பவர் sivaji ganesan. எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அதில் கதாபாத்திரமாகவே மாறி அதை டெலிவர் செய்வதுதான் சிவாஜியின் ஸ்பெஷல். இதன் காரணமாகவே அவரை ரசிகர்களுக்கு மட்டுமின்றி நடிகைகளுக்கும் மிகவும் பிடிக்கும். அப்படி sivaji மீது எல்லை கடந்த அன்பு வைத்திருந்த நடிகை ஒருவரை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். sivaji ganesan தன்னுடைய கெரியரில் ஏராளமான நடிகைகளுடன் ஜோடி சேர்ந்து நடித்திருந்தாலும் அவர் அதிக படங்களில் ஜோடியாக நடித்த ஹீரோயின் என்றால் அது padmini தான். நாட்டியத்தில் புகழ்பெற்று விளங்கிய padmini sivaji கணேசனுக்கு ஜோடியாக தில்லானா மோகனாம்பாள் உள்பட 50க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அதன் காரணமாகவே இந்த ஜோடிக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு நடிகரும் நடிகையும் தொடர்ச்சியாக 2 படங்களில் நடித்தாலே அவர்களுக்கு இடையே காதல் இருப்பதாக கிசுகிசுக்கள் உலா வருவதுண்டு. அப்படி இருக்கையில் சிவாஜிக்கு ஜோடியாக 50 படங்களில் நடித்துள்ளார் padmini. அவர்களை பற்றி காதல் கிசுகிசு வராமல் இருக்குமா? குறிப்பாக padmini தான் சிவாஜியை ஒரு கட்டத்தில் காதலிக்க தொடங்கினாராம். சிவாஜிக்கு padmini மீது எந்த ஒரு காதலும் இல்லையாம். ஏனெனில் அவர் நடிகனாகும் முன்னரே திருமணம் செய்து கொண்டார். சிவாஜிக்கு ஜோடியாக padmini ஒரு படத்தில் நடித்த போது இருவருக்கும் இடையேயான திருமண காட்சிகள் படமாக்கப்பட்டதாம். அப்போது sivaji padmini கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறார். அந்த காட்சி படமாக்கப்பட்ட பின்னர் padmini அந்த தாலியை கழட்டவில்லையாம். அவர் அதை நிஜ திருமணமாகவே பாவித்து அந்த தாலியை யாருக்கும் தெரியாமல் தன் கழுத்திலேயே சில மாதங்கள் கட்டியிருந்தாராம். ஒரு கட்டத்தில் இது பத்மினியின் சகோதரிக்கு தெரியவர அவர் அம்மாவிடம் கூறியிருக்கிறார். இந்த விஷயம் அதிர்ந்து போன பத்மினியின் அம்மா சினிமா வேறு நிஜ வாழ்க்கை வேறு என சொல்லி அட்வைஸ் பண்ணி அந்த தாலியை கழட்ட வைத்திருக்கின்றனர். அதன் பின்னர் கடந்த 1961ஆம் ஆண்டு பத்மினிக்கு திருமணமானது. அவர் தன் கணவருடன் அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். அது மட்டுமின்றி அங்கு நடனப்பள்ளி ஒன்றை ஆரம்பித்து நடத்தி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.